Kavalar kazhugu Paarvai செய்திகள்.
சார், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், தீவிர திருத்தம், இது வந்து சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷனால் வந்து ஒவ்வொரு பத்தாண்டுகளாக மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விஷயம். பொதுவாகவே ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா சுருக்கமுறை திருத்தம், தீவிர சுருக்கமுறை திருத்தம் சொல்லுவாங்க. அதாவது வந்து summary revision, intensive summary revision சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய கழகத்தின் சார்பில் தலைமை கழக நிர்வாகிகள் நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையம் நாங்கள் வந்து போகும்போது அங்கே வந்து சொல்றது பொதுவாகவே இறந்தவர்கள் வந்து வாக்களிப்பதும் இருப்பவர்கள் வந்து வாக்கை மறுப்பதும் இது வந்து ஒரு ஜனநாயகத்திற்கு ஏற்புடைய செயல் அல்ல. எனவே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்டா ஒரு லிஸ்ட், அதாவது வெளிப்படைத்தன்மையோடு வாக்காளர் பட்டியல் இருக்கணும். ஒவ்வொரு குடிமகனும் தகுதியுள்ள குடிமகனுக்கு வாக்களிக்கின்ற அந்த உரிமை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு பல கூட்டங்களில் வலியுறுத்துறோம். ஆனா அதெல்லாம் அந்த விழலுக்கு இறைத்த நீர் போல வேஸ்ட்டு தான். செவிடன் காதில் ஊதுற சங்கு மாதிரி எலெக்ஷன் கமிஷன் கேட்கல. நாங்களும் கிட்டத்தட்ட பல கூட்டங்கள் எடுத்து சொல்லிட்டோம். கடந்த தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியிலே இல்லை. அதே போல தியாகராய நகர், அதே போல ஆர்கே நகர், அப்புறம் ஆர்கே நகர் கோர்ட்டில் போயிட்டு அதன் பிறகு அவங்க ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. தீவிர சுருக்கமுறை திருத்தம் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை வந்து சார் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக இதை பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா சாரை நாங்கள் ஏன் வரவேற்கிறோம் அப்படின்றதுனா முழுமையான ஒரு வெளிப்படைத்தன்மையோட ஒரு பட்டியல் இருக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் வரவேற்கிறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டை பொறுத்தவரையில் அன்னைக்கு ஒரு இதே வந்து ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது தீவிர திருத்தம் வந்து அன்னைக்கு தீவிர சிறப்பு திருத்தம் அன்னைக்கு சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன் வந்து அன்னைக்கு அந்த திருத்தத்தை பண்ணும்போது மத்தியில் வந்து இவருடைய கூட்டணி ஆட்சி தான் இருந்தது. நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக நீக்கினாங்க. அப்ப ஏன் வந்து திமுக வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கல? அப்ப ஏன் திமுக வந்து நாற்பத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், விலாசம் இல்லாதவர்கள், டபுள் என்ட்ரி ரெண்டு இங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும், ஒருத்தர் ஏ தொகுதியில் இருக்கும் பி தொகுதியில் இருக்கும், இப்படிப்பட்டவங்களும் அடையாளம் கண்டு எடுத்தாங்க. அதே முறையை வந்து இன்னைக்கு வந்து செய்யணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம். அதனால வந்து அந்த சாருக்கு பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழு மனதோட வரவேற்று அதன் அடிப்படையில் அவங்க உச்ச நீதிமன்றம் அவங்க வேணான்னு போனாங்க, நாங்கள் வேணும்னு போயிருக்கோம். நாங்கள் அது ஒரு பக்கம் நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு உட்பட்ட விஷயம், நான் அதுக்குள்ள போக விரும்பல. இப்போ உண்மையிலே என்ன நோக்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் எலெக்ஷன் கமிஷன், அதாவது வந்து இப்போ ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் டைரக்ஷன் கொடுத்து இதை வந்து செய்யணும்னு சொல்லும்போது இங்க வந்து ஆளும் வந்து இந்த விடியாத திமுக அரசு அவர்களுடைய அதிகாரிகளை கொண்டு மிரட்டி உருட்டி அதன் அடிப்படையில் வந்து இந்த ஒரு வெளிப்படைத்தன்மையோடு வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் அமைகின்றதை வந்து ஒரு சிதைக்கின்ற வகையில் முழுமையான தன்னுடைய அசுர பலத்தை ஈடுபடுத்தி அதன் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் நிர்பந்தப்படுத்தி வாக்காளர்கள் வந்து இந்த சேர்க்கிற இந்த நிகழ்வுகளை வந்து சிதைக்கின்ற வகையில் தனக்கு வேண்டியவர்களுக்கு பாரம் கொடுக்க சொல்லியும் எங்களுடைய கட்சி வாக்குகள் இருந்தால் பாரம் கொடுக்க சொல்லாமல் இருப்பதும் இது வந்து இன்றைக்கு வந்து ஒரு வாய்மொழி உத்தரவாக இன்றைக்கு வந்து அரசிலிருந்து பிறப்பிக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இன்றைக்கு வந்து அந்த பணியை செய்கின்றனர்.
Kavalar kazhugu Paarvai செய்திகள்.